Galatta village family, please subscribe. அக்கா, பெரியம்மா, ஆ வாரேன். வாணி, என்னம்மா திடீர்னு வந்திருக்கீங்க? ஐயோ என் மக்க சோபி, நல்லா இருக்கியா? நல்லா இருக்க பெரியம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்க மக்களே. வாணி, ஒத்தையம்மா வந்த, எதுக்கு இதெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க? இல்லக்கா, நம்ம தோப்புல தேங்காய் எல்லாம் எடுத்தாங்களா, சரி அத உனக்கு கொடுத்துட்டு அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதுக்கு இந்த வேகாத வெயில்ல இப்படியாம்மா தூக்கிட்டு வர்றது? ஏற்கனவே நீ கொடுத்து விட்ட தேங்காய் அப்படியே இருக்குமா. மக்களே, அண்ணா வரலையா? ஆ வருவாக்கா, உன் சீம புத்திரன் எப்ப பாரு விளையாட்டு விளையாட்டு. பக்கத்து வீட்டுல சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேர் கிளம்பி வந்தோம், பின்னாடி வருவான். உட்காருங்க மக்களே, உட்காருங்க. அக்கா, அத்தா நல்லா இருக்காரா? எல்லாம் நல்லா இருக்காங்கம்மா. நீ அவரையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. முன்னாடி போ, பின்னாடி வாரேன்னு சொன்னாருக்கா. அப்படியா, வரட்டும் வரட்டும். மக்களே, சோபி நல்லா படிக்கிறியா? ஆ நல்லா படிக்கிற பெரியம்மா, நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க். அப்படியா, எனக்கு தெரியாத என் பிள்ளைய பத்தி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. அக்கா, எங்க சத்யா சோனி எல்லாம் ஆளையே காணோம், கூப்பிடு, என் பிள்ளைகளை பார்க்கணும். இந்தா பக்கத்துல கடைக்கு அனுப்பிட்டேமா, இப்ப வந்துருவாங்க. சோபி, என்ன மக்களே சாப்பிடுறா? ஒண்ணும் வேண்டாம் பெரியம்மா, நான் வரும்போது சாப்பிட்டு தான் வந்தேன். அட, விநாயகர் சதுர்த்திக்கு வந்துட்டு கூட உடனே ஓடி போயிட்டீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதானே மக்களே வந்திருக்க. சொல்லு, என்ன வேணும்னாலும் பெரியம்மா செஞ்சு தாரே. கொஞ்ச நேரம் ஆயிட்டு சாப்பிடுறேன் பெரியம்மா.
நீ போட்டி, உனக்கு தானே அம்மா சொன்னா. நான்லாம் போக முடியாது. ஏன் உனக்கு அம்மா சொல்லலையோ?
இந்தா வந்துட்டாங்கல்ல உன் பிள்ளைங்க, கேட்டுக்க. வாசல்ல நின்னு என்ன கத்து கத்துறாளுக, அக்கம் பக்கத்துல ஆளுக இருக்குன்னு கூட தெரியாம. ஏய் சத்யா, சோனி வந்தேன்னு வெயி.
சின்னம்மா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா சின்னம்மா?
ஐயோ என் பிள்ளைகளே பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுது. நல்லா இருக்கேன் மக்களே, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோம் பெரியம்மா. சோபி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க சோபி. சின்னம்மா, சுபி வரலையா? சித்தப்பா வரலையா?
வருவா மக்களே, விளையாட போயிருக்கான். நாங்க முன்னாடி போறோம், பின்னாடி வாங்கன்னு சொல்லிட்டு வந்தோம்.
சின்னம்மா, உங்களையும் அம்மாவையும் பார்க்கும் போது யார் அக்கா யாரு தங்கச்சினே கண்டுபிடிக்க முடியல, ஒரே மாதிரி இருக்கீங்க.
ஆமா மட்டி, பாக்குறவங்க சின்ன வயசுலயே அப்படித்தான். என்ன வாணி நினைச்சுக்குவாங்க, அவள ராணி நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. சத்யாக்காவும் சோனியாக்காவும் அம்மையும் பெருமையும் பார்க்கும்போது இதே வார்த்தையை தான் சொல்றாவ.
ஆமா சோபி. ஆமா, உனக்கு வித்தியாசம் தெரியுதா?
இல்லக்கா. ஏடி, சரி சரி, வளவளன்னு பேசிட்டு இருக்காம சின்னம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் போய் மோர் கலக்கி கொண்டு வந்து கொடுங்க, குடிக்கட்டும். அப்படியே இந்த தேங்காயும் கொண்டு போய் உள்ள வைங்க.
ஆ சரிம்மா. சோபி நீயும் வா.
வாணி, தேங்காய் வேலையெல்லாம் பரவாயில்லையா? ஆ பரவாயில்லக்கா, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. அத்தானுக்கு வேலையெல்லாம் பரவாயில்லையா? நல்லா போகுதும்மா, ஒரு தொந்தரவு இல்ல. பிள்ளைகளை பாக்குறதுக்கு இப்பதான் பிறந்து தூக்குன மாதிரி இருக்கு, அதுக்குள்ள எப்படி வாழ்ந்துட்டாவன்னு பாரு. ஆமாக்கா, அதான் நானும் மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கேன். ஏம்மா? ஏக்கா, சுபி வந்துட்டான் போல இருக்கு. ஏக்கா, நான் ஒளிஞ்சுக்கிடுறேன், சுபி யார் அம்மான்னு கண்டுபிடிக்கிறேன்னு பாப்போமா? ஆ சரி சரி, சோஃபாக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்க. ஏம்மா, நீ என்னம்மா நினைச்சிட்டு இருக்க? பெரியம்மா வீட்டுக்கு போறேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் கூடவே வந்திருப்பேன்ல. நீங்க வர வர என்ன மதிக்கிறதே இல்ல. இல்ல மக்களே, நீ விளையாட போயிட்டால, அதான் பக்கத்து வீட்டுல சொல்லிட்டு வந்தேன். பெரியம்மா, நீங்களா? நான் அம்மா நினைச்சு கத்திட்டேன். எப்படி மக்களே கண்டுபிடிச்சா? என் அம்மைய பத்தி எனக்கு தெரியாதா? எப்ப வீட்டுக்குள்ள வந்தாலும் என்னல வாழ போல கை கால முறிச்சு போட்டுருவேலேன்னு இப்படியே தான் பேசுவா. ஏம்ல, நான் உன்னை அப்படியால பேசுறேன்? கேட்டுக்கிட்டீங்களா பெரியம்மா? எப்படி பேசுறாங்கன்னு? இப்ப கூட வாழ போலதான். ஏதாவது காரியம் ஆகணும்னா மட்டும் என் மக்களே, என் செல்லமே, அத பண்ணு இத பண்ணுன்னு வாங்க. பாத்துக்கோக்கா, உன் பிள்ளைய எப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறான்னு தெரியுமா? ஒரு நிமிஷம் அடங்குறது இல்ல. எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுறது. பசங்க அப்படித்தாம்மா, கொஞ்ச நாள் அப்படிதான் இருப்பாங்க. ஒரு வேலை வீட்டுக்கு போயிட்டா நம்மளே ஏக்கப்படுற அளவுக்கு மாறி போயிருவாங்க. இருந்தாலும் என் பிள்ளை கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியாக்கா, யார் அம்மா யாரு பெரியம்மான்னு. ஏன் நாங்கெல்லாம் பிடிக்க மாட்டோமா? ஏன் மட்டி? ஏன் மக்களே என்னாச்சு? ஆமா பெரியம்மா, அம்மைய பாருங்க, எப்ப பார்த்தாலும் சுபியவே தான் கொஞ்சிக்கிட்டு இருக்கிறது. என்ன அம்மைக்கு பிடிக்கவே செய்யாது. ஏன் இப்ப நீங்க தான் அம்மா நான் பெரியம்மா அந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிக்க மாட்டேனா? சுபி மட்டும் தான் கண்டுபிடிப்பானா என்ன? ஆமா, நான் உன்னை விட பெரிய பையன், எனக்கு தெரியாதா அம்மா யாரு பெரியம்மா யாருன்னு? சுபி பேசாம இருந்துக்க, பெரியம்மா வீட்ல இருக்கேன்னு கூட பார்க்க மாட்டேன்.
நல்லா இருக்கு சுபி. ஏம்ல வந்ததும் வராததுமா ஏன் இவ்வளவு வம்பு கிழிச்சிட்டு இருக்கா?
நான் எங்க வம்பு கிழக்க, எப்பவும் அவ தான் வாங்கி கட்டிட்டு இருக்கா.
இந்த மூத்தவங்களா பிறந்ததுக்கு இதே வேலைதான் இல்லையா சோபி?
மக்களே, ஒரு அம்மாக்கு எத்தனை பிள்ளைங்க பிறந்தாலும் எல்லாருமே ஒண்ணுதான் மக்களே. சண்டை சச்சரவெல்லாம் நீங்க தான் முடி போட்டுக்கணும். நாங்க எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரி தான் பாக்குவோம். அதுதான் அம்மா. தெரியுமா, நாங்க அந்த பக்கம் போய் பேசிட்டு இருக்கோம், நீங்களும் அம்மையும் பேசிட்டு இருங்க என்ன? ஆ சரி மக்களே. ஏலே, அதை இதையும் பண்ணி வைக்க கூடாது, பத்திரமா இருக்கணும்.
ராணி.
அத்தா நல்லா இருக்கீங்களா?
அட வாணி, நல்லா இருக்கேம்மா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் அத்தா.
எங்கம்மா வீட்ல அவர் வரலையா?
வருவார் அத்தா, முன்னாடி போங்க பின்னாடி வாரேன்னு சொல்லியிருக்காரு. வேலையெல்லாம் முடிஞ்சாத்தா?
முடிஞ்சுமா வாணி. ராணி, பிள்ளைகள்லாம் சாப்பிட்டாங்களா?
இல்லங்க, இப்பதான் வந்தாவ.
சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் எல்லாம் பேசுற உட்காரணும். பாவ பிள்ளைகளு பசியில வந்திருக்குமா இல்லையா?
இல்லத்தா, வரும்போது சாப்பிட்டு தான் வந்தோம். இப்பதான் உள்ள வந்து 5 நிமிஷம் தான் ஆகுது.
சரிம்மா வாணி, நான் போய் கை கால்லாம் கழுவிட்டு வரேன், பேசிட்டு இருங்க.
ஆ சரி அத்தா.
சோவி, இன்னும் ஏன் மூஞ்சி சோகமா வச்சிட்டு இருக்கா? ஆறதே என்னைக்காவது ஒரு நாள் தாமு சிரி.
அவ மூஞ்சி அப்படிதாக்கா, நீங்க வேற. நீ உன் வாய மூடல.
அப்புறம் சுபி, ஸ்கூல் எல்லாம் நல்லா போகுதா?
அது பாட்டுக்கு போகுது, நானும் போயிட்டு தான் இருக்கேன்.
ஏன்ல சலிச்சுக்கிடுற?
சலிப்பா? படிச்சு ஒழுக்கமா இருந்தா சலிப்பெல்லாம் இருக்காது. இவன் கதையை கேட்கணுமே, பொண்ணுங்க பின்னாடியே சதா சுத்திக்கிட்டு திரியிறாங்க.
இன்னுமால அந்த பிள்ளைங்க பின்னாடி சுத்திட்டு திரியறா?
நீங்க வேறக்கா, அவ சொல்லுறானே. நான் யாரு? அதெல்லாம் ஒண்ணும் செய்யறதில்ல. ஆமா ஆமா, ஒண்ணும் செய்யறதில்ல. சத்யாக்கா, சோனிக்கா, அந்த மீனான ஒரு பிள்ளை இருக்கும்லக்கா, அது பின்னாடியே சதா சுத்தி திரியிறாங்க. ஸ்கூலே நாறுது இவனை பத்தி.
ஏலே சுபி, இன்னுமால அந்த பிள்ளை பின்னாடி சுத்திட்டு இருக்கா?
ஆமாக்கா, அந்த பிள்ளை இவனை மதிக்கிறதே இல்ல. நேத்து கூட அந்த பிள்ளைக்கு கவிதை ஏதோ சொல்றேன்னு நல்லா வாங்கி கட்டிட்டு இருக்காங்கக்கா. அப்படி வந்து கிண்டல் பண்றாளுக. சோபி, அண்ணே அமைதியா இருக்கேன்னு மட்டும் நினைக்காத, கோவம் வந்துச்சு.
ஏம்ல இன்னும் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா?
நல்லா கேளுங்க சோனிகா, இவனால ஸ்கூல்ல என் மான மரியாதை எல்லாமே போகுது. சோபி, திரும்ப திரும்ப சொல்றேன், அண்ணனுக்கு கோவப்படுத்தி பார்க்காத சொல்லிட்டேன்.
அப்படி என்னெல்லாம் இருக்கு அந்த பிள்ளைகிட்ட?
அதெல்லாம் தெரியாதுக்கா. ஆனா மீனா எப்படி இருப்பா தெரியுமா? புசு புசுன்னு இட்லி மாதிரி அகலமான மூஞ்சி.
அதென்னல இட்லி மாதிரி மூஞ்சி.
வாணி.
தம்பி வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
மைனி நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? அண்ணன் எப்படி இருக்காவ?
எல்லாம் நல்லா இருக்கோம்ப்பா. நீங்க முன்னாடியே வந்திருக்கலாம் இல்லையா? எவ்வளவு நேரம்?
தோப்புல எல்லாம் தேங்காய் உரிச்சிட்டு இருந்தாவ பாத்துக்கோங்க. இப்பதான் வண்டி ஏத்தி விட்டு வாரேன். ஆமா, அண்ணன் இல்லையா?
இருக்காங்க தம்பி, இப்பதான் அவங்களும் வந்தாங்க. ஏங்க ஏங்க
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேனே, நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கப்பா. வேலையில பரவாயில்லையா? ஆ எல்லாம் பரவாயில்லண்ணே.
அக்கா, இவங்க ரெண்டு பேரும் கை கொடுக்கறத பாத்தீங்களா? ஆமா ஆமா, இவர் அயல் நாட்டு அதிபர், அவர் இந்த நாட்டோட ராஜா, கை குலுக்கி தானே ஆகணும்.
ஆ அக்காவும் தங்கச்சியும் ஒண்ணு சேர்ந்தாச்சா? இனி கையிலேயே பிடிக்க முடியாது உங்களை. ஆமா சரியா சொன்னீங்கண்ணே. மைனி பசங்கெல்லாம் இங்க காணோம்.
வெளியே இருக்காங்கப்பா.
சரி வாங்க, நம்ம மட்டும் இங்க இருந்துட்டு என்ன செய்யறது, வெளியவே போய் பசங்களோடய உட்காருவோம். என்ன மக்களே, என்ன கதை விட்டுட்டு இருக்கீங்க?
சித்தப்பா நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கீங்க சித்தப்பா?
நல்லா இருக்க மக்களே, நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம் சித்தப்பா. ஏன் சித்தப்பா இவ்வளோ நேரம்? முன்னாடியே வந்திருக்கலாம்ல.
இல்ல மக்களே, தோட்டத்துல கொஞ்சம் வேலையாயிடுச்சா, அதான் வர முடியல. உங்க சித்தப்பாவுக்கு வேலையே சரியா இருக்கு, அப்பப்போ இங்க வந்துட்டு போனாதானே நல்லா இருக்கும். எங்கனே ஒரு ஆள் இல்லைன்னா அங்க ஒரு வேலையும் நடக்காது. அது என்னமோ சரிதான், இருந்தாலும் பசங்களையாவது அனுப்பி விடுங்கப்பா, அப்பப்ப வந்து இருந்துட்டு போனாதானே நல்லா இருக்கும்.
இந்தாங்க, இது காய் மாங்காய், உப்பு மிளகு எல்லாம் போட்டிருக்கு, இனிப்பு மாங்காயும் இருக்கு, எடுத்து சாப்பிடுங்கம்மா. கொழுந்தனாரே நீங்களும் உட்காருங்க, எடுத்து சாப்பிடுங்க. எதுக்குக்கா இவ்ளோ கொண்டு வந்திருக்க? ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொண்டு வந்தா போதாதா? இருக்கட்டும்மா, எல்லாம் நல்லா சாப்பிட்டோம், பிள்ளைகளுக்கு தானே.
மக்களே சோபி, இந்தா அப்படியே அப்பா தட்டுல இருந்து எடுத்துக்கம்மா.
அவங்க சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க கொழுந்தனாரே, நீங்க சாப்பிடுங்க.
சுபி, சோபி, நல்லா சாப்பிடுங்க மக்களே.
ஆ சரி பெரியப்பா. ஏங்கா, இப்படி எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து பிள்ளைகளோட இருக்கும்போது என்ன சந்தோஷமா இருக்கு இல்லையாக்கா? ஆமாம்மா, எங்க இப்பெல்லாம் வேலை வேலைன்னே ஓடிக்கிட்டு இருக்கோம், குடும்பத்தை மறந்தாச்சு.
வாணி, இனி அடிக்கடிக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு வாமா. தம்பி உங்களுக்கும் தான், நீங்களும் வந்துடணும். நாங்களும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்துட்டு வரோம். எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க இப்படி இருக்கும்போது.
ஆ சரிதா.
ஆகட்டும்னே, கண்டிப்பா வாரோம். உங்களுக்கு வர முடியலனாலும் பிள்ளைகளையாவது அனுப்பி விடுங்க. சரி தம்பி, கண்டிப்பா அனுப்பி வைக்கிறோம்.